நம்ம போயிடுவோம். ஒரு ஐம்பது வருஷமோ அறுபது வருஷமோ எழுபது வருஷமோ கழிச்சு நம்ம மண்ணோட மண்ணா போயிடுவோம், இல்லை பத்த வச்சு கொளுத்தி சாம்பலாக்கிடுவாங்க. ஆனா அந்த குப்பையை சாம்பலாக்கினாலும் அது ஏதோ ஒரு விதத்துல காத்துல கலந்து இந்த பூமியில நின்று உலகத்தை அழிச்சிட்டு தான் இருக்கும். அதே போல பூமியில புதைச்சாலும் அது பூமியில மக்காம பூமியுடைய வளத்தை கெடுத்துக்கிட்டு தான் இருக்கும். இன்னைக்கு வந்து இந்த நிலையை மாத்தணும்னா உலகமே ஒரு குப்பை தொட்டியா மாறக்கூடிய ஒரு அவலநிலை ஏற்படும். அப்ப நம்ம அன்போட ஆசையோடு நேசிக்கக்கூடிய நம்முடைய தலைமுறை, உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய பேர குழந்தைகளுடைய வாழ்க்கை இன்னைக்கு நீங்க வாழ்ந்த வாழ்க்கைய அவங்க வாழ முடியாது, ரொம்ப கொடுமையா இருக்கும். அதையெல்லாம் மாத்தணும், ஆரோக்கியமா இருக்கணுங்கிறதுக்காக இந்த முன்னெடுப்பு முயற்சிகளை நாம் செஞ்சிட்டு இருக்கோம். நம்முடைய கோட்டத்துல இந்த பகுதியில் இருக்கக்கூடிய உணவு விடுதிகள், எத்தனை உணவு விடுதிகள் இங்க இருக்கு, ஃபாஸ்ட் ஃபுட் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இதுல எது சரி தப்பு, எது உடம்புக்கு ஒத்துக்கும் ஒத்துக்காதுன்றது உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு இவ்வளவு நோய் இருக்குதா, மாரடைப்பு, ரத்த அழுத்தம், மன அழுத்தம், சர்க்கரை, இவ்வளவு பிரச்சனை இன்னைக்கு இருபது வயசுல இருந்தே ஆரம்பிக்குதுன்னா அதுக்கெல்லாம் தவறான உணவு பழக்க வழக்கங்கள், பிளாஸ்டிக் பயன்பாடுதான்றதை நீங்க உணர்ந்து இதையெல்லாம் எது நல்லதோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு கெட்டதெல்லாம் நீங்க தவிர்க்கணும். இங்க இருக்கக்கூடிய உணவு விடுதிகளுடைய உரிமையாளர்கள் உங்களை அனைவரும் அன்போடு கேட்டுக்கொள்வது, அன்பு உணவுகளை பாத்திரங்களை கொண்டு வரும் வாடிக்கையாளர்களுக்கு பார்சல் கொடுங்கள். ஒருவேளை பாத்திரம் எடுத்து வரவில்லை என்றால் அவர்களிடத்திலே அன்போடு அறிவுறுத்துங்கள். நான் சொன்னதை போல அனைவரும் பாத்திரம் எடுத்து வந்து உணவுகளை பெற்றுச் செல்ல வேண்டும். கறிக்கடைக்கு சென்று ஒரு பிளாஸ்டிக் கருப்பு கலர் கேரி பேக்கில் வாங்கி கறி கொண்டு மிகவும் தவறானது. இது போன்ற பழக்க வழக்கங்களை எல்லாம் அன்பு கூர்ந்து பொதுமக்கள் தான் அதுக்கான மாற்றத்தை உருவாக்க வேண்டும். அந்த பொதுமக்களுக்கு உறுதுணையாக ஒத்துழைப்போடு அவருடைய நலத்திற்காக என்றென்றும் பாடுபடக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசுடைய ஒரு அங்கமாகத்தான் நான் உங்களுக்கு நன்றி தெரிவித்து அன்பு கூர்ந்து இந்த நிகழ்ச்சி முடியும் வரை அனைவரும் ஒத்துழைப்போடு நாம் செய்யக்கூடிய பணிகளுக்கு நான் இருக்கும் வரை நீங்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.